Sri Ramalinga sowdeswari
1,06,000. Kalyani Indira, Indira குடும்பம் குன்னத்தூர் 3 ரூபா கொடுத்தாரு. குடும்பத்தார் நன்கொடை 50,600 ரூபாய் கொடுத்தாரு.
ஆமா, நம்ம இனத்தை வேகமா நண்பர்
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம மதுரை தெற்கு மாவட்ட குன்னத்தூர் கதிர்காம பாண்டியன் 25,000 நன்கொடை கொடுத்தாரு. கௌரவப்படுத்துறதுனால எல்லாரும் வேற ஊருக்கு வருவது சொல்லி கேளுங்க.
கவலைப்படுத்தாரு அவரு. அதனால யாரும் மனசு சங்கடப்பட்டு வேணாம்.
குன்னத்தூர் எஸ் ராஜா, எஸ் செல்வராஜ் அவரு நிறைய 11,000 நன்கொடை கொடுத்தாரு. 10,000 நன்கொடை கொடுத்தாரு. அதற்கு அடுத்தாங்க ஓசூர், அதற்கு அடுத்தாங்க ஓசூர் கார்த்திகேயன் மீனாட்சி குடும்பத்தார். அதற்கு அடுத்தாங்க குடும்பத்தார் 10,000 நன்கொடை கொடுத்தாரு. அவர் அன்புடன் மேடையே, அவர் அன்புடன் மேடையே, நான் மேடையே நான் கும்பிட்டாரு. 6,000 நன்கொடை கொடுத்தாரு. அவர் அன்புடன் மேடையை கும்பிட்டாரு. முன்னாள் அமைச்சர், இன்னார் எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் 10,000 நன்கொடை கொடுத்தாரு. அவர் அன்புடன் மேடையை கௌரவப்படுத்த நான் கும்பிட்டாரு. இல்ல வேற அவர் சார்பில் அவருடைய ஸ்ரீ ராஜசேகர் வடிவு, சென்னை கூடுவாஞ்சேரி எஸ் ஆறுமுகம் சரஸ்வதி குடும்பத்தார் 5,000 நன்கொடை கொடுத்தாரு. அவர் மேடை கும்பிட்டாரு. அவர் கடந்தாங்க.
எஸ் தேவராம் சித்ரா 5000. கே கார்த்திக் கலைச்செல்வி 5000. சி தங்கவேல் ஜெயகொடி 5000. ஆர் பிரபாகரன் லட்சுமி பிரபா 5000. ஜே ராஜபாண்டி உஷா ஓன்சூர் 5000. வி ராஜேந்திரன். கொஞ்சம் தயமாய் கொஞ்சம் வெயிட் மாட்ட. ஏழு பேர் மட்டும் முதல்ல மேடையை வரண்டா. கொஞ்சம் பொறுமைங்க, ஒண்ணு தானே தெக்கிட்டு வரண்டா. ஆர் பிரபாகரன் லட்சுமி பிரபா கோடி.
சேனா காமராஜ் பாண்டீஸ்வரி 5000. எஸ் 5000. என் நமச்சிவாயம் சந்தனலட்சுமி. என் பொன்ராஜ். கானா மாரியப்பன் சங்கீதா ஓன்சூர் 5000. குஷால் நகர். எஸ் சோமசுந்தரம் சண்முகப்பிரியா திருமங்கலம் 5000. ராஜேஸ்வரி 5000, அல்லம்பட்டி. கோடி பி விஜயபாஸ்கர் வேண்டி நான் கையில் கொண்டு தரேன். மதுரை மகாஜன சபை தலைவர் 5000 தலைவர் ஒரு கேள்வி. ஆர் கணேசன் கஸ்தூரி. ஏதாவது தவறு ಆರಾಸಿ ಕೊಟ್ಟது தவறு. ಇವು ನಮ್ಮಂದಾಳ ಅವರು ಸೆನ್ನಿಗೆ ಎಲ್ಲ ಒಟ್ಟು ಮಂದಿ ಕರವಳಿ ಏರ್ಪಡಿಸ್ತಾ. ಈಗ ಈ நிகழ்ச்சியில முத்தாய்ப்பாங்க ನಮಗೆ பெட்டி தூக்கி இந்த பத்தாது. ஹலோ. அபீஸ் என்ற சத்தியஸ்வரன் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது சரி, ஒரு 10,000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு, அவருக்கு கௌரவப்படுத்துறேன். நಮಗೆ எல்லா வகையிலுமே சீரும் சிறப்பையும் நான் சொல்றேன், உத்தரவு ಕೊಟ್ಟಿಲ್ಲ. ಈಗ ಬಂದು இவ்வளவு வெற்றிகளையும் அமைச்சிருக்கா காரணம் வந்து குரு பூர்ணிமா. ಗುರುನಾல ಕடாட்ச ಸಿಕ್ಕಿದ ದಿನ ಇಂದು ಗುರು ಪೂರ್ಣಿಮಾ. வைகாசி மாச ಗುರು ಪೂರ್ಣಿಮಾ. ಈ ದಿನದಲ್ಲಿ ಅವರದಾல அருளாசி ನನಗೆ ಸಿಕ್ಕಿನಾல இந்த ಈ ಕಲೆ.